ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் 8th ஸ்டாண்டர்டில் அயோத்திதாசர் பற்றி ஒரு பாடம் இருக்குது. அது வந்து நான் ரொம்ப சிம்பிள் நோட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த ஒரு பேஜ், ஜஸ்ட் ஒரு பேஜ் பார்த்தா அந்த லெசனே நமக்கு கவர் ஆகிடும். பாருங்கள், அவரோட பிறப்பு வருடம் வந்து 1845 மே மாதம் 20ஆம் தேதி சென்னையில் தான் பிறந்தார். அவரோட இயற்பெயர் காத்தவராயன். அவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. அவரோட ஆசிரியர் பெயர் தான் அயோத்திதாசர். அவரோட இயற்பெயர் காத்தவராயன் இல்லையா, அவரோட ஆசிரியர் பெயர் தான் வச்சுருப்பார் அவர். அவர் என்ன பயின்றாருன்னா கல்வியும் சித்த மருத்துவம் இது ரெண்டும் பயின்றிருக்கிறாரு. அவரோட வார இதழ் ஒரு பைசா தமிழ், அது வந்து 1907 காலனா விலையில் தொடங்கினார். ஆனால் ஒரு வருஷம் கழித்து தமிழன்னு சொல்லிட்டு அதுக்கு பெயர் மாற்றம் கொடுத்தாரு அந்த வார இதழுக்கு. அவர் பதிப்பித்த நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம் இதெல்லாம். அதுக்கப்புறம் அவர் எழுதிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா, இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள். இதெல்லாம் பதிப்பித்த நூல்கள். அவர் தோற்றுவித்த அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா திராவிட மகாஜன சங்கம் 1892 அந்த சங்கத்தை தோற்றுவிச்சிருப்பார். சென்னை தாம்பரத்தில் ஒரு சித்த மருத்துவமனை இருக்கு இல்லையா, அதுக்கு அயோத்திதாசர் பண்டிதர் மருத்துவமனை தான் அவரோட பேர் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து இவர் சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்குனதால அவரோட பேர் தான் வச்சுருக்காங்க. அவங்க தனக்கு முன்னோடிகள் அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையும்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு. இது இந்த லெசனில் வந்திருக்கு டூயினோ பாக்ஸில். அப்புறம் பாருங்கள், அவர் அறிந்த மொழிகள் பாலி, வடமொழி, ஆங்கிலம். இதுதான் வந்து இந்த லெசனில் நமக்கு மொத்தமாக தொகுத்தோம்னா இவ்வளோ தான் இருக்குது விஷயமே. ஸோ லெசன் ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் ஜஸ்ட்டு இதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாலே கிளியராகிடும். அப்புறம் இன்னொன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியவர் அயோத்திதாசர்னு இந்த ஒரு பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த லெசன் கவர் ஆகிடும். இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.